ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பாம்பன் விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்துக்கு தாங்க வந்திருக்கோம். 62 நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு மீனவர்கள் முதல் முதலாக தொழிலுக்கு போகும்போது நம்ம சேனலில் ஒரு வீடியோ பதிவு எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பதிவை நிறைய சொந்தங்கள் ரொம்பவே விரும்பி பார்த்துருந்தாங்க. விரும்பி பார்த்துருந்தாலும் அந்த ஒரு வீடியோ பதிவு ஒரு ஏமாற்றமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா 62 நாள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு மீனவர்கள் முதல் முதலாக தொழிலுக்கு போயிட்டு வரும்போது விதவிதமாக மீன்களை பிடிச்சி, அதிகமான மீன்களை பிடிச்சி அதை நம்ம வீடியோ பதிவாக எடுத்து அப்லோடு பண்ணும்போது நல்ல ஒரு கலகலப்பாக இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மீனவர்களுக்கு வந்து பெருசாக மீன்கள் எதுவுமே கிடைக்காதனால தான் நம்ம வீடியோ பதிவும் பெருசாக எடுக்க கிடையாதுங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம கடற்கரை வரும்போது வந்து ஏதோ ஒரு தேர் திருவிழாவுக்கு வந்த மாதிரி இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு கலகலப்பாக இருந்துச்சு. கடலுக்கு போன மீனவர்களுக்கும் பெரும்பாலான மீன்கள் கிடச்சிருந்துச்சு. பெரும்பாலான மீன்கள் கிடச்சிருந்தாலும் பொடி வகையான மீன்கள் தான் கிடச்சிருந்துச்சு. பொடி வகையான மீன்களோ இல்லை பருவகையான மீன்களோ கடலுக்கு போன மீனவர்களுக்கு ஏதோ கிடைச்சிச்சுல, அது வரைய சந்தோஷம். மீன்பிடி தொழிலை பொறுத்த வரைய 4 பேருக்கு மீன் வருங்க, 4 பேருக்கு வராதுங்க. அந்த வராத 4 பேருக்கு மறுநாள் வரும். இப்படித்தான் கடல் தாயை நம்பி நம்ம தொழிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஒரு மீனவனுடைய வாழ்க்கையை சொல்லணும்னா கடலில் சம்பாரித்த காசை கடலில் போட்டு தாங்க ஆகணும், போட்ட காசை எடுத்து ஆகணும். உதாரணமாக மீனவனுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி 1 லட்ச ரூபா ஒரு கடலில் கிடைக்குதுன்னா அந்த 1 லட்ச ரூபா மறுகடலுக்கே போயிருங்க. தண்ணியில் சம்பாதிக்கிற காசு தண்ணியிலே போயிருன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் மீனவனுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். நான் ஒரு மீனவனாக கடல் சார்ந்த பதிவுகளை பதிவிடும்போது அதிகபட்சம் மீனவர்களுடைய வழிகளை மட்டுமே பகிர்ந்துக்கிறேன். ஏன் அதிகபட்சம் மீனவர்களுடைய வழிகளை மட்டுமே நான் பகிர்ந்துக்கிறேன்னா, மீனவனுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களை தாண்டி கஷ்டங்கள் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். இதுதாங்க மீனவனுடைய வாழ்க்கை. எல்லா தொழில்கள்லையும் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் கஷ்டங்கள் இருந்தாலும் வந்து மீன்பிடி தொழிலை பொறுத்த வரைய உயிருக்கு கேரண்டியே கிடையாது. நம்ம கடலுக்கு போயிட்டு கரையை வர்ற வரைய நம்ம உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா மீனவனுடைய வாழ்க்கை இயற்கையோட போராடக்கூடிய ஒரு வார்த்தை. இயற்கை சீற்றங்கள் எந்த நேரத்தில் எப்படி உருவாகணும் யாராலுமே சொல்ல முடியாது. இப்படி தாங்க மீனவனுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் மீனவர்களுடைய சந்தோஷங்களை விட மீனவர்களுடைய வழிகளை மட்டுமே தொடர்ந்து நான் வந்து பதிவிட்டுக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி கூட பாருங்க, கடலுக்கு போகக்கூடிய மீனவர்கள் அவங்க பிடிச்சிட்டு வந்த மீன்களை வந்து வியாபாரிகள்கிட்ட அவ்வளோ ஒரு கலகலப்பாக விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த கலகலப்பான ஒரு விஷயத்தில் கூட மீனவர்களுடைய வழிகளை தான் பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா மீனவர்களுடைய வழிகளை பகிரும்போது தான் அதில் ஒரு மன திருப்தியே கிடைக்கும். ஏன்னா முள்ளை முள்ளால் எடுப்பாங்க சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் ஒரு மீனவனுடைய வழியை ஒரு மீனவன் உணர்ந்து சொன்னால் மட்டும்தான் இந்த மக்களுக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக மீனவர்களை உணர்ந்த பெரும்பாலும் பேருக்கு வந்து மீனவனுடைய வழி தெரியும். மீனவன் இன்னைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கிறான்னா அந்த 1000 ரூபாய்க்கு பின்னாடி எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது மீனவர்களை உணர்ந்த பெரும்பாலும் பேருக்கு தெரியும்.
இன்னைக்கு கூட பாருங்க, நம்ம பாம்பன் கடற்கரையில் ஏராளமான மீன்கள் வந்திருக்கு. ஏராள மீன்கள் வந்திருந்தாலும் நான் அதிகபட்சம் எடுக்கக்கூடிய மீன் வகைகள் என்னதான் இருக்கும்னா, மக்கள் கையில் அன்றாட கிடைக்கக்கூடிய ஒரு மீன் வகையாக தான் இருக்கும். ஏன்னா விதவிதமாக மீனவர்கள் மீன்களை பிடிச்சிட்டு வந்து இறக்குனாலும் வாங்கி சாப்பிடக்கூடியவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மீன்களை தான் வாங்கி சாப்பிடுவாங்க. புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பெருசாக யாருமே ட்ரை பண்ண மாட்டாங்க. அதனால தான் மக்கள் கையில் கிடைக்கக்கூடிய அன்றாட வகையான மீன்களை மட்டுமே நான் வீடியோ பதிவாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் அப்லோடு பண்ணுவேன். ஒரு மீனவனாக அந்த மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச தகவல்களை பகிர்ந்துக்கிட்டு உங்களுக்கு வீடியோவாக அப்லோடு பண்ணுவேன். நான் ஒரு மீனவனாக மீனவர்களுடைய சந்தோஷங்களை தாண்டி மீனவர்களுக்கு எவ்வளோ வலிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மீனவனாக உணர்ந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மீனவர்களுடைய வலிகளை கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ பதிவு மூலமாக நீங்களும் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்த மீன்களில் உங்களுக்கு பிடிச்ச மீன்கள் எது, என்னென்ன மீன்கள் நீங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, வாங்கி சாப்பிட்டதில் எந்த மீனுடைய டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, எந்த மீனுடைய விலை குறைவாகவும் இருந்துச்சு, எந்த மீனுடைய விலை நிறைவாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒரு மீனவனா இந்த மீன்களை பற்றின தகவலை ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து பதிவிடுறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வர மீனவன். நன்றி. தொடர்ந்து வீடியோவை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.